வணக்கம் நான் முருகன். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு முறை பயணமாக ஜெர்மன் மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ள இருக்கலாம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு முறை பயணமாக, அதாவது வெளிநாட்டில் உள்ள முதலாளிகளை தொழில் தொழிற்சாலைகளை சந்தித்து அந்த முதலாளிகளை தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்காக அழைத்து வருவதற்காக இங்கிலாந்து மற்றும் ஜெர்மன் நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். இது அப்படி பெயர் வைக்கப்பட்ட ஒரு பெயர் தான் ஒழிய, முதலமைச்சரும் முதலமைச்சர் சேர்ந்த குடும்பத்தினரும் சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபாரின் டூர் போயிட்டு வருவாங்க. அந்த ஃபாரின் டூர் அரசுடைய பணத்தில் செலவழிக்கணும், தங்களுடைய சொந்த பணத்தில் செலவழிக்க கூடாதுங்கிற காரணத்திற்காக வெளிநாட்டினுடைய முதலீடை ஈர்ப்பதற்காக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் போயிட்டு வருவாங்க. அதன்படி இப்பையும் இந்த வெளிநாடு டூர் போயிருக்காங்க. இதை உண்மையா நம்பலாமான்னு கேட்டீங்கன்னா நம்பிதான் ஆகணும். நம்பிக்கை அதுதானே வாழ்க்கை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த பயணத்தை, முதலமைச்சருடைய வெளிநாடு சுற்றுப்பயணத்தை எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. கடந்த காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு நாலு முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டினுடைய முதலீடை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் குடும்பத்தோட டூர் போயிட்டு வராரு. அது குடும்ப டூர் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரே காரணத்திற்காக வெளிநாடு முதலீடுன்னு சொல்லிட்டு சில அரசு அதிகாரிகளையும் அந்த டீம்ல கூட்டிட்டு போறாங்க. இவங்க சந்தோஷமா இருக்கிறதோட தப்பு கிடையாது. கூடவே அரசு அதிகாரிகளும் அரசனுடைய வரி பணத்துல வீணாக செலவழித்து இந்த டூர் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, தாக்கல் செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இது முதலமைச்சர் காதுக்கு கேட்குதான்னு கேட்டீங்கன்னா கேட்கவில்லை. அவர் எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை. அவருடைய பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா ப ப ப ப இந்த பதில் தான் இந்த கேள்விகளுக்கு பதில் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக கடந்த காலத்துல வெளிநாடு முதலீடு இப்படி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எத்தனை ஆயிரம் கோடி தமிழ்நாட்டில் முதலீடு கொண்டு வந்திருக்காங்க, எத்தனை கம்பெனி வந்திருக்கிறாங்க, அதன் மூலமாக அரசுக்கு எவ்வளவு லாபம், எவ்வளவு பேருக்கு தமிழகத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு அந்த தொழிற்சாலையில் வேலை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த வெள்ளை அறிக்கை கேட்குறாங்க. ஆனால் அரசிடமிருந்து இன்று வரை எந்த பதிலுமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக டூர் போகிறது தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பே கிடையாது. முதலமைச்சர் தன்னுடைய குடும்பத்தோட டூர் போகலாம். ஆனால் அது அவருடைய சொந்த செலவில் போனால் மிக சரியாக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு சில கோடி தான் செலவாகும். அந்த ஒரு சில கோடியையும் தங்களுடைய சொந்த பணத்தில் செலவழிப்பதற்கு பதிலாக அரசு வரி பணத்தில் ஒட்டுமொத்த குடும்பமாக டூர் டூர் போகிறாங்க. கூடவே அரசு ஆதரவு, அரசு அதிகாரிகளும் கூடவே போகிறாங்க. இப்படி தமிழக அரசனுடைய தமிழ்நாட்டினுடைய வரி பணம் வரி பணம் வீணாக செலவழிக்கப்படுவது அது ஒன்றுதான் தவிர எந்த விதமான பெரிய முதலீடும் வருவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இப்படி அரசனுடைய பணம் தவறாக செலவழிக்கப்படுவதால் முதலமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு கேட்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதற்கு உதாரணம், தற்பொழுது இலங்கையினுடைய முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தன்னுடைய ஆட்சி காலத்துல பிரதமராக இருந்தபோது வெளிநாடு சுற்றுப்பயணம் போறாரு. அரசு முறை பயணமாக போறப்ப தன்னுடைய குடும்பத்தோட போய் இலங்கை அரசனுடைய பணத்தை தவறாக செலவு செய்கிறார். அதன் அடிப்படையில் தற்பொழுது கைது செய்யப்பட்டு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதை போலவே எதிர்காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் இப்படி தமிழக மக்களுடைய வரிப்பணம் முதல்வர் அவர்களால் வீணாக செலவழிக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு சுற்றுப்பயணம் அப்படிங்கிற பேர்ல, குடும்பத்தோட போனதுனால செலவழிக்கப்பட்டிருக்கிற பேர்ல அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. காரணம், அப்படி ஒரு சிறப்பான நாடு இந்தியா. டூ ஜியில் ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஊழல் செஞ்ச கட்சிக்கு எந்த விதமான சிறு தவறும் நடக்கவில்லைன்னு சொல்லிட்டு சொல்லப்போனால் வெளிப்படவே அறிவிச்சிருக்கலாம். இது அரசனுடைய கொள்கை முடிவு, நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு நீதிமன்றங்கள் அறிவிச்ச அறிவிச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட முறையில் தான் கடந்த காலத்தில் நீதிமன்றங்கள் அந்த டூ ஜி வழக்கெல்லாம் செயல்பட்டுறாங்க. ஒன்னே முக்கால் லட்சம் கோடிக்கே விடை தெரியாத பொழுது ஒரு பத்து கோடி பதினஞ்சு கோடி இந்த டூரை செலவாகிறதுல எந்த விதமான தவறும் இல்லை என்பதுதான் நம்முடைய கருத்து. தற்பொழுது வெளிநாடு சுற்றுப்பயணமாக ஜெர்மன் மற்றும் இங்கிலாந்து போறாரு. உலகிலேயே மிகப்பெரிய ஆட்டோமொபைல் சந்தை கொண்டிருக்கிற நாடு ஜெர்மன். அந்த நாட்டில் போய் முதலீடுகளை ஈர்ப்பது என்பது இந்தியாவை பொறுத்தவரையிலும் அது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் மிக சிறப்பான சம்பவம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அமைதியான மாநிலம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத மாநிலம் அப்படிங்கிறதுனால ஜெர்மன் தொழிலதிபர்கள் தமிழ்நாட்டில் தொடங்க தொழில் தொடங்க கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் இப்போ வருவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம்தான் இருக்குது. தமிழக அரசினுடைய அதிகாரம் அப்படிங்கிறது ஆறு மாதம்தான் இருக்குது. இந்த ஆறு மாதத்துக்குள்ளார முதலீடு செய்ய ஜெர்மன் தொழிலதிபர்கள் வரமாட்டார்கள். ஏன்னா ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு தற்பொழுது போடப்படும் ஒப்பந்தம் அடுத்த ஆட்சியாளரால் ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அடுத்ததாக இங்கிலாந்துல ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு பெரியாருடைய சிலை திறப்பதற்காக போகிறார். அது ஒரு வரவேற்கத்தக்க சம்பவம் எடுத்துக்கொ என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இந்த டூர் சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரி, போக வேண்டியதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. இந்தியாவுள்ள எந்த முதலமைச்சருமே இப்படி தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொண்டது கிடையாது. அரசியல் அரசியல் அரசியல்னே இருப்பாங்க. ஊழல் அடித்து ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளையடிச்சு வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த பணத்தில் ஒரு ரூபா கூட அவங்களால செலவு செய்ய முடியாது. அப்படிப்பட்ட மோசமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரக்கணக்கான கோடி லட்சக்கணக்கான கோடி கொள்ளை அடித்தாலும் அந்த பணத்தை வச்சு தன்னுடைய குடும்பத்தோட அரசு அதிகாரிகளையும் கூட்டிட்டு போய் ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சு இருபது நாள் சந்தோஷமா குடும்பத்தோட போயிட்டு வராரு. அதுவரை இவர் பாராட்டப்பட பாராட்டப்பட வேண்டிய கொடுத்து வைத்த முதலமைச்சர் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த காலத்துல வாரிசே இல்லாத முதலமைச்சர் jayalalitha அவர்கள் ஆயிரக்கணக்கான கோடி, சற்று ஏறக்குறைய ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணி சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அந்த பணத்துல ஒரு ரூபா கூட அவங்களால செலவு தன்னுடைய வாழ்க்கைக்காக சந்தோஷத்துக்காக செலவு செய்யப்பட முடியவில்லை. அப்படிப்பட்ட நிலைமையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களாவது சந்தோஷமா இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சந்தோஷம் அடைவோம். அடுத்ததாக கடந்த நான்கரை ஆண்டுகால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான்கரை வருஷம் போயிடுச்சு. ஆட்சி பண்ணாலும் பண்ணலனாலும் நல்லது செஞ்சாலும் செய்யலனாலும் வருஷம் நாட்கள் போய்கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நான்கரை வருஷத்தை கடந்து கொண்டிருக்க கடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்யவில்லை, அரசு ஊழியர்களுக்கும் எந்த விதமான நன்மையும் செய்யவில்லை. ஆனால் மக்கள் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீது வெறுப்பாக இருக்கிறார்கள். அதை போலவே அரசு ஊழியர்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் தரோம், ஏராளமான பேர் வேலைக்கு எடுக்கிறோம், அடுத்தது இல்லாமல் ப்ரொமோஷன் தரோம், ஏகப்பட்ட பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ நான்கரை வருஷமா எதுவுமே செய்யவில்லை. தமிழகத்தினுடைய தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை கிடையாது. காவல்துறையினுடைய தலைவராக இருக்கின்ற முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்குதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதை போலவே அரசு ஊழியர்களும் தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள்னு கேட்டால் கிடையாது. அரசை அரசாங்கம் நடத்தவில்லை, முதலமைச்சர் நடத்தவில்லை, அரசு அதிகாரிகள் தான் அரசை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் எந்த விதமான செயல்பாடும் பெரிய அளவில் செய்யாத ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக ஊடகங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலை தினந்தோறும் சேட்டலைட் சேனல்லையும் பேப்பர்லையும் வெளியிட்டு இருக்காங்க. அதையும் முதலமைச்சர் நம்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வெளியிட்டு இருக்காங்க. காரணம், வாங்கின பணத்துக்கு இப்படி ஏதாவது பேசி ஆகணும், அதை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள். கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்னும் ஆறு மாசம்தான் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. இப்ப வெளியே போனாலும் வேற ஒரு கூட்டணியில் சேர்ந்தாலும் மிகப்பெரிய அளவுல தொகுதி சீட்டு தான் கிடைக்க முடியும், பணம் கிடைக்காது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருந்தால் இன்னும் பத்து வருஷத்துக்கு அரசியல் தேவை செய்வதற்கு தேவையான பணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் வாரி வழங்கப் போகிறது. அவ்வளவு கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க. அதனால ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல கூட்டணி கட்சிகள் இல்லை. அதன் அடிப்படையில எப்படி போனா நம்மளுக்கு என்ன இந்த ஆட்சி, நம்ம இந்த ஆறு மாசத்தை கடத்திட்டு சில எம்பி சீட்டையும் பணத்தை வாங்கிட்டு செட்டில் ஆகிடுவோம் எதிர்கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் முதலமைச்சர் அவர்கள் நாடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தானும் தன்னுடைய குடும்பமும் வருஷம் ஒரு தடவை ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவோம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இன்ப சுற்றுலாவை ஜெர்மனிக்கும் இந்த ஆண்டு ஜெர்மனிக்கும் இங்கிலாந்துக்கும் சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.